பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற வாங்கி பயன்படுத்துவீர் சுறா கைட். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறின் புதிய பதிப்பு, அதிக பக்கங்கள், அதே தரம், தற்போது குறைந்த விலையில். சுறா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருச்சியில் தங்கியிருந்த சீனாவைச் சேர்ந்த சியாவோயா மாவோ மற்றும் வு யுவான்லோன் ஆகியோரை நவம்பர் பதிமூன்றில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். மூன்று நாள் காவலில் விசாரித்தனர். இவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்த இரண்டு பேரை நிர்வாக இயக்குநர்களாக நியமித்து இரண்டு நிறுவனங்களை துவக்கியதும், மொபைல் போன் செயலியை உருவாக்கி உடனடி கடன் வழங்கியதும் தெரிய வந்தது. கடனை திருப்பி செலுத்த ஏழு நாள் மட்டுமே அவகாசம் கொடுத்து நாற்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் வரை கந்து வட்டி வசூலித்துள்ளனர். மிரட்டி வசூலித்த தொகையை கிரிப்டோ கரன்சியாக ஹாங்காங் அனுப்பியதும் அதிர்ச்சியை கிளப்பியது. வேறு ஏதாவது சதித்திட்டம் தீட்டினரா என என்ஐஏ அதிகாரிகள் திருச்சியில் முகாமிட்டு விசாரிக்கின்றனர். சீன நாட்டினரிடம் கைப்பற்றப்பட்ட டிஜிட்டல் ஆவணங்களை ஆய்வு செய்கிறோம். சீன நாட்டினரின் புரோக்கர்களாக திருச்சி தில்லை நகர் பகுதியைச் சேர்ந்த இரண்டு பேர் செயல்பட்டுள்ளனர். அவர்களிடமும் விசாரணை நடக்கிறது. திருச்சியில் சிக்கிய சீன நாட்டினரின் கூட்டாளிகள் பெங்களூரிலும் தங்கி கந்துவட்டி தொழில் செய்துள்ளனர் என அதிகாரிகள் கூறினர்.